ரெண்டாவது பாகத்துல பேய் அந்த பாதையில பாட்டு பாடிட்டே அங்கிருந்து போயிடுச்சு. அதுக்கு மறுநாள் ஒரு மந்திரவாதி அந்த பேயை பிடிக்கிறதுக்காக அந்த பாதையில வந்துட்டு இருந்தான். அந்த பேய் மந்திரவாதிய பார்த்து மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு பயத்தோட, பார்க்காத பார்க்காத, ஐயையோ பார்க்காத, உன்னை பிடிக்கிறதுக்காக தான் பேய நான் வந்திருக்கேன், என்கிட்ட விளையாடாத. ஓ மந்திரவாதி, நீ என்னை பிடிக்காம இருக்கிறதுக்காக நான் உனக்கு கோடி ரூபாய் தரேன், விளையாடாம முதல்ல என் முன்னாடி வா, இல்ல உன்னை உன்னை பு புடிச்சு பாட்டில அடைச்சிருவேன். அதை கேட்டு அது முன்னாடி வந்து, ஐயோ பயந்து போயிட்டேன், நீ மட்டும் என் முன்னாடி வரலன்னு வச்சுக்கோயேன் உன்னை நான் கொன்னு இருப்பேன். அதான் உன் முன்னாடி நான் இப்ப வந்துட்டேன்ல. இங்க பாரு பேயே, நான் மத்த மந்திரவாதிங்க மாதிரியெல்லாம் கிடையாது, உன்னை அழிக்கிறதுக்காகவே பிரத்யேகமா வந்திருக்கேன், உன்னை கண்டிப்பா நான் அழிச்சிருவேன். ஐயோ, என்னை அழிக்காம இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் உனக்கு? ஆ, வழிக்கு வந்தியா? ஆ, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. எனக்கு கொஞ்சம் பணம் வேணும். சரி, பணத்தை தரேன். ஆனா பணம் கொடுத்தா நீ என்ன ஒண்ணும் பண்ண மாட்டல்ல? நான் உன்னை ஒண்ணுமே பண்ண மாட்டேன். உன்னை எப்படி நான் நம்புறது? என்னை நம்புனவங்க யாரையும் நான் இது வரைக்கும் ஏமாத்தினதே இல்லை. ஆனாலும் உன்னை நம்ப முடியல. இப்ப நான் கேட்டதை தரப்போறியா இல்லையா? சரி தரேன் அப்படின்னு அவன்கிட்ட பணத்தை கொடுத்துச்சு. அதை பார்த்து அவன் கொஞ்சம் அதிர்ச்சியில, நான் கேட்கும் போதெல்லாம் எனக்கு நீ பணத்தை தருவியா? நீ இங்க வந்து என்கிட்ட கேட்டா கண்டிப்பா பணத்தை தரேன். அப்போ மந்திரவாதி, நமக்கும் வயசாயிடுச்சு, இங்க திரும்ப திரும்ப நம்மளால வந்து போயிட்டு இருக்க முடியாது, பேசாம இந்த பேய நம்ம கிட்டயே வச்சுக்க வேண்டியதுதான் அப்படின்னு மந்திர தண்டத்தை எடுத்து மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிச்சான். பேய் அதை புடுங்கி, உனக்கு தேவையானது என் கையில இருக்குது, வாங்கிக்கோ, வந்து வாங்கிக்கோ. ஏ பேயே, விளையாடாம ஒழுங்கா என்கிட்ட தந்துரு. ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய் செய் செய், நான் உன்கிட்ட இதை தரவே மாட்டேன். ஹா ஹா ஹா. நீ இதை தரலன்னா என்ன, நான் மந்திரத்தை உச்சரிச்சே உன்னை அழிச்சிருவேன். ஐயோ, என்ன ஒண்ணும் பண்ணிடாத. அப்படின்னா தண்டத்தை தான், நீ திரும்பி நில்லு, உனக்கு நான் தண்டத்தை தரேன்.
அவன் திரும்பி நின்னான். பேய் அந்த மந்திர தண்டத்தை அங்கேயே போட்டுட்டு அங்கிருந்து மாயமாய் போயிடுச்சு. அதை எடுத்து அவன், ச்சே தப்பிச்சிடுச்சே, பரவாயில்ல, அடுத்த தடவை வந்து அதை பிடிச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு அந்த பணத்தையும் எடுத்துட்டு அங்க இருந்து ஓடிடுறான்.